அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். இந்தியாவின் பதினெட்டாவது பாராளுமன்ற தேர்தல் முடிந்து முடிவுகள் வெளிவந்து ரொம்ப மகிழ்ச்சியில் இருக்கிறது இந்தியா. என்னப்பா மூன்றாவது முறையாக மோடி ஆட்சி அமைக்கப் போகிறார், அதுவும் கூட்டணி பலத்தோடு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லி பல பேர் கேட்டா அதற்கு இருக்கிற ஒரே பதில், பத்து ஆண்டுகள் அதாவது சர்வாதிகார ஆட்சியை நடத்திய பிரதமர் மோடி அவர்கள் கேட்க ஆளே கிடையாது. இந்த பக்கம் திரும்பினா உள்துறை அமைச்சர் அமித்ஷா, இந்த பக்கம் திரும்பினா நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன். அப்படி கண் அசைவுக்கு வேலை நடக்கும். பிரதமர் மோடி அவர்கள் அவருடைய கண் அசைவு என்ன சொல்ல வருகிறது அப்படி என்பதை புரிந்து கொண்டு அமித்ஷா அவர்களும் நிர்மலா சீதாராமன் அவர்களும் ஏன் இன்னும் இருக்கக்கூடிய மொத்த அமைச்சரவையும் பிரதமர் மோடிக்கு அடிபணிந்து அவருடைய வேலைகளை பத்தாண்டு காலம் செய்தார்கள். பிரதமர் மோடிக்கு யாருக்கிட்டையும் கெஞ்சறதும் யாருக்கிட்டையும் பணிந்து பேசுவதும் அவருக்கு பிடிக்காது. அவருடைய பேச்சே ரொம்ப சர்வாதிகாரத்தனமாக ரொம்ப தாந்தோணித்தனமாகத்தான் அவருடைய அவருடைய செயல்பாடுகள், அரசியல் இது எல்லாமே இருந்தது. ஆனால் இந்திய மக்கள், ஏப்பா நீ அப்படியா, சரி சரி, உன்னை எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும், பதினெட்டாவது பாராளுமன்ற தேர்தல் நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி இருநூத்தி நாற்பத்தி ஒரு தொகுதிகளை பாஜகவுக்கு கொடுத்து பாஜகவை ஆட்டி வைக்கிற சாவியை பீகார்லையும் ஆந்திராவிலையும் கொடுத்து வச்சிருக்காங்க. அதாவது சந்திரபாபு நாயுடு அவர்கள்கிட்டையும் பீகார்ல நிதிஷ்குமார் அவர்கள்கிட்டையும் பாஜக கூட்டணியோடு தான் ஆட்சி அமைக்க வேண்டும். ஆனால் அந்த கூட்டணி ஆட்சி என்பது பழைய மாதிரி மோடி கண் அசைவுக்கு ஆடுகிற ஆட்சியாக இருக்கக்கூடாது. மோடிக்கே பாடம் சொல்லி தரக்கூடிய அளவில் அரசியலில் கைதேர்ந்த சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் அந்த சாவியை கையில வச்சிருக்காங்க. இதை மக்கள் கொடுத்திருக்கிறார்கள். இது ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதாவது உங்களுக்கு ரொம்ப ஈஸியா புரியுற மாதிரி சொல்லணும்னா, ஏப்பா ஒரு டீ போடு அப்படின்னு சொல்லி பிரதமர் அவர்கள் அதாவது சர்வாதிகார தோணியில் சொன்ன அந்த காலம் மாறி இனிமே ஒரு டீ சொல்லணும்னா கூட சந்திரபாபு நாயுடு அவர்களையும் நிதிஷ்குமார் அவர்களையும் எப்ப நான் ஒரு டீ சொல்லிட்டாப்பா அப்படின்னு கேட்கிற நிலைமைக்கு தான் இன்றைக்கு பாஜக இருக்கிறது. கடந்த இரண்டு நாட்களாக பார்த்த எல்லாருக்கும் தெரியும், இந்தியா கூட்டணி ராகுல் காந்தி அவர்கள் பிரதமராக வர வேண்டும் என்பது பல பேருடைய ஆசை, நம்பிக்கை. ஆனால் அவர் இப்போது வர முடியவில்லை. ஆனால் எதிர்காலத்தில் அவர் பிரதமராக வருவார். ஆனால் இப்போது சந்திரபாபு நாயுடுவையும் நிதிஷ்குமாரையும் எப்படியாவது சமாதானம் செய்து ஆட்சியை இந்தியா கூட்டணி அமைக்கக்கூடாது அப்படி என்பதுதான் என்னுடைய ஆசை. அதற்கான வேலையும் வந்து இந்தியா கூட்டணி செய்யவில்லை. நிதிஷ்குமார் அவர்களையும் சந்திரபாபு நாயுடு அவர்களையும் எந்த விதத்திலையும் அவர்கள் வந்து நீங்க வாங்க நம்ம ஆட்சி அமைக்கலாம் அப்படி என்று கூறவில்லை. ராகுல் காந்தி அவர்களிடம் கேட்டபோது ரொம்ப பெருந்தன்மையோடு ரொம்ப மெச்சூரிட்டியா அவர் வந்து பதில் சொல்றாரு. நாங்கள் பாஜகவுக்கு பாடம் கற்றுக் கொடுத்திருக்கிறோம், அதற்கு மக்கள் உதவி செய்திருக்கிறார்கள், அவ்வளவுதான் எங்களுடைய பணி, எதிர்கட்சியாக இருந்து எங்களுடைய பணிகளை நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பாஜகவோட நிலைமை தான் ரொம்ப மோசமா இருக்கு. அதாவது பாஜக நிலைமை மோசமா இருக்கு அப்படின்றத விட மோடி அவர்களுடைய நிலைமை தான் ரொம்ப மோசமா இருக்கு. காரணம், நிதிஷ்குமார் அவர்களும் சந்திரபாபு நாயுடு அவர்களும் கேட்கிற துறைகள், அதாவது எங்களுக்கு பாராளுமன்றத்தில் கேபினெட் மினிஸ்ட்ரி அப்புறம் பார்த்துக்கலாம், முதல்ல சபாநாயகர் பதவியை எங்களுக்கு நீங்க கொடுக்கணும் அப்படி என்ற டிமாண்டை ரெண்டு பேருமே வச்சிருக்காங்க.
அது மட்டுமல்லாமல் நிதித்துறையையும் உள்துறையையும் ரயில்வே டிபார்ட்மெண்ட்டு இது எல்லாத்தையும் வந்து போட்டி போட்டுக்கொண்டு நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு அவர்களும் கேட்டுக்கொண்டிருப்பதாக தகவல். ஆனால் பாஜக, அதாவது மோடி அவர்கள் இதுக்கு எதுக்குமே பதில் சொல்லாம கடகடன்னு போய் எட்டாம் தேதி நான் ஆட்சி அமைக்க போகிறேன் அப்படி என்று குடியரசுத் தலைவர்கிட்ட லெட்டர் கொடுத்துட்டாரு. ஆனாலும் அதில் ஒரு சிக்கல். சந்திரபாபு நாயுடு அவர்கள் இப்ப உடனடியாக கூட்டணியை முறித்துக் கொண்டு வெளியில் போனால் மக்கள் வந்து நம்மளை தப்பா சொல்லுவாங்க. மக்கள், அதாவது இந்த கூட்டணிக்கு நாங்கள் வாக்களித்தோம், ஆனால் நீங்கள் வந்து மக்களுடைய வாக்குக்கு மரியாதை கொடுக்காமல் வெளியில் போயிட்டீங்க அப்படின்ற ஒரு ஒரு கருத்து வெளியே வரும். அப்படி இல்லை என்றால் பாஜக அந்த கருத்தை உருவாக்கும். இதுக்கு இடம் கொடுக்க கூடாது அப்படி என்பதுதான் நிதிஷ்குமார் அவர்களுடைய, சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய எண்ணம். அதனால அவங்க நாங்கள் இப்போ என்டிஏ கூட்டணியில தான் இருக்கோம், நாங்க எங்களுடைய பிரதமர் மோடி தான், ஆனா அவரை ஆட்டி வைக்கிற சாவி எங்க கிட்ட தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு முடிவோடு மோடி அவர்கள்கிட்ட, சார் நீங்க அந்த நிதித்துறையும் உள்துறையும் ரயில்வே டிபார்ட்மெண்ட்டையும் சபாநாயகரையும் எங்க ரெண்டு பேருக்கு பிரிச்சு கொடுத்துருங்க. சபாநாயகரை மிக முக்கியமாக அந்த பொறுப்பை சந்திரபாபு நாயுடு அவர்கள் கேட்பதற்கான காரணம், மோடி அவர்கள் ஆட்சியை கலைப்பதிலும், அதாவது மாநில கட்சிகளுடைய அந்த கட்சியை உடைத்து சுக்குநூறாக்கி எவ்வளவு வேலை பார்த்தார் அப்படின்றது சந்திரபாபு நாயுடுக்கு தெரியும். மோடியா சந்திரபாபு நாயுடு அவர்களும் மிகப்பெரிய ரொம்ப கஷ்டத்தெல்லாம் அவர் அனுபவிச்சிருக்காரு. ஆக சபாநாயகர் இருந்தால் நம்ம சேஃபு. நாளைக்கு நாம் ஆதரவு கொடுத்து ரெண்டு மாசத்துக்குள்ள மோடி அவர்கள் நம்ம கட்சியில் இருக்கிற எம்பியை தூக்கி நாளைக்கு சபாநாயகர் கட்சி தாவல் தடை சட்டம் எதுவும் இதுக்கு பொருந்தாது அப்படின்னு சொல்லிட்டா நாளைக்கு சந்திரபாபு நாயுடு அவர்கள் தெருவில் தான் நிற்கணும். ஆக அவருக்கு பினான்ஸை பத்தியும் தெரியும், பிளானிங் கமிஷனை பத்தி நல்லா தெரியும், பாராளுமன்ற நடவடிக்கைகள் என்னென்ன அப்படி என்பது ரொம்ப நல்லா தெரியும். ஆக சபாநாயகர் பொறுப்பு எங்ககிட்ட, நீ ஆட்சியில் இருக்கணுமா இருக்கக்கூடாதா அப்படி என்பது நாங்க தான் முடிவு பண்ணணும். உன் குடிமை எங்க கையில, நீ பிரதமராக இருந்துக்கோ, பொம்மை பிரதமராக நீங்கள் தொடரலாம். ஆனால் இடி ஒரு இடத்துக்கு போகுதுன்னா சந்திரபாபு நாயுடுக்கு தெரியாமல் எந்த மாநிலத்துக்குள்ளும் இடி நுழைய முடியாது. ஏன்னா பினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளதான் வரும். ஒருவேளை நிதிஷ்குமார் கிட்ட பினான்ஸ் டிபார்ட்மெண்ட் போனா நிதிஷ்குமாருக்கு தெரியாமல் இடி எந்த மாநிலத்துக்கும் உள்ள போக முடியாது. உள்துறை அமைச்சர், உள்துறை அமைச்சரை கையில் வைத்திருந்தால் இந்த சிபிஐ, இது மொத்த அந்த பாஜக எதை எதையெல்லாம் தன்னுடைய அதிகாரத்துக்கு உட்கொண்டு இந்த மாநில கட்சிகளை உடைக்க வேண்டும், அழிக்க வேண்டும் அப்படி என்று முடிவு செய்து இத்தனை நாள் ஆட்டம் போட்டு வந்தாங்களோ இதை எல்லாத்தையும் எங்ககிட்ட கொடுத்துரு ராஜா, நீ நீ வந்து பிரதமராக தொடர்ந்துக்கோ, அதுக்கெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் அவ்வளவு பெரிய ஆசைலாம் நாங்கள் படவில்லை. பிரதமர் வாஜ்பாய் அவர்கள் அதாவது பதினான்கு நாட்கள் ஆட்சியில் இருந்துவிட்டு, அதாவது கூட்டணி ஆட்சியில் ஜெயலலிதா அவர்கள் கொடுத்த ஆதரவை விளக்கும் போது பாஜக அரசு இதே என்டிஏ கூட்டணி வாஜ்பாய் அவர்கள் வெளியில் வந்து கொடுத்த பேட்டி, இன்னைக்கு தான் நான் நிம்மதியா இருக்கேன், இனிமேல் நான் நிம்மதியா தூங்குவேன், ஏன்னா இந்த இத்தனை நாள் வந்து மிகப்பெரிய ஒரு முள்படுக்கை மீது தான் நான் படுத்திருந்தேன், அது மேல நடந்துதான் நான் அரசியல் பண்ணேன், அவ்வளவு இடையூறுகள் அவ்வளவு நெருக்கடிகள் எனக்கு கொடுத்தார்கள் அப்படி என்று ரொம்ப கதறாத குறையாக வாஜ்பாய் அவர்கள் பேட்டி அளித்தார். ஆனா சந்திரபாபு நாயுடு அவர்கள் அந்த செயலை பிரதமர் மோடி அவர்கள் வெளியில் வந்து கதறுவதற்கு காரணமாக இருப்பார். ஏன்னா பத்து வருஷம் வந்து ஒரே சர்வாதிகார ஆட்சி, தான் நினைச்சதெல்லாம் நடக்கணும், தான் ஆசைப்பட்டதெல்லாம் தனக்கு கிடைக்கணும். ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு எனக்கு பிடிக்கலன்னா நான் உடனே மாத்துவேன், கலர் பிடிக்கலன்னா நோட்டை மாத்துவேன். இதுல மக்கள் வந்து சாவறானா வாழறானா அவன் கஷ்டப்படுறானா அப்படி என்ற பத்தியெல்லாம் பிரதமர் மோடி அவர்களுக்கு சிஞ்சீற்றும் ஒரு நினைப்பு கூட கிடையாது. ஆனால் இவர்களுக்கு மக்கள் மிகப்பெரிய ஆப்புன்னு தான் சொல்லுங்க. ரொம்ப சரியாக, அதாவது தனிப்பெரும்பான்மை இல்லாமல் ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட்டை, அதாவது கூட்டணி ஆட்சியோடு இவர்கள் வந்து நடத்தணும். மோடி அவர்கள் அரசியல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும், அடுத்த கட்சி நம்மளை என்ன பண்ணுவான், இது வரைக்கும் நம்ம தான் சம்பவம் பண்ணியிருக்கோம், ஆனா அவங்க திருப்பி நம்மளை சம்பவம் செய்தால் எப்படி இருக்கும் அப்படி என்பதை நீங்கள் வந்து உணர வேண்டும் என்பதற்காக மக்கள் வாக்களித்ததாகவே நான் கருதுகிறேன். அதாவது நம்ம ஊர்ல அதாவது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, எப்படி வாழ்ந்த மனுஷன் பாத்தியா இன்னைக்கு இப்படி இருக்காரு, அவர் அன்னைக்கெல்லாம் நடந்து வந்தாருன்னா இந்த தெருவே அப்படின்னு சொல்லி ஒரு வாழ்ந்து கெட்டவனை நம்ம சொல்லுவோம். அதே நிலைமை பிரதமர் மோடி அவர்களுக்கு இப்ப வரப்போகுது. எப்படி இருந்த மனுஷையா, காலையில ஒரு ட்ரெஸ், மதியம் ஒரு ட்ரெஸ், நைட்டுக்கு ஒரு ட்ரெஸ், நாலு கேமராமேன், ஃபுல் ஃபோக்கஸ் பிரதமர் மோடி அவர்கள் மேலதான். அமித்ஷாவும் தெரியக்கூடாது, பக்கத்துல இருக்கிற யாருமே தெரியக்கூடாது அப்படி என்று அவ்வளவு சர்வாதிகார தனத்தோடு ஆட்சியை நடத்திய பிரதமர் மோடி அவர்கள் நேத்துல இருந்து மக்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, ஏன்பா இந்த ஆளு ட்ரெஸ் மாத்தினாரா இல்லையா, காலையில பச்சை கலர்ல ஒரு குர்தா போட்டிருந்தாரு, மதியமும் அதே போட்டிருக்காரு குடியரசுத் தலைவரை பார்க்கும் போதும், இரவு என்டிஏ கூட்டணி கட்சி தலைவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தும் போதும் அதே ட்ரெஸ்ல தான் இருக்காரு. என்னையா எப்படி இருந்த மனுஷன் இப்படி ஆகிட்டாரு? அதுக்கு முன்னாடி நாலு கேமரா அப்புறம் தான் ஃபோக்கஸ் பண்ணோம், இப்போ அந்த நாலு கேமராவும் சந்திரபாபு நாயுடையும் நிதிஷ்குமாரையும் தான் ஃபோக்கஸ் பண்ணுது. மனுஷனோட நிலைமையை பாத்தியா அப்படி என்று சொல்லுகிற அளவுக்கு பிரதமர் மோடி இந்த ரெண்டு நாள்ல மாறிட்டார். ஆனால் அவருக்கு வந்து ஆட்சியை விட்டு வெளியிலும் போக முடியாது. ஒருவேளை நீங்கள் கேட்கிற துறையை என்னால் கொடுக்க முடியாது, இதை வேணா தர வச்சுக்கோங்க, உங்களுடைய கூட்டணி ஆட்சி ஆதரவு கொடுத்தா நாங்கள் ஆட்சி அமைக்கிறோம், அப்படி இல்லையா நாங்கள் ஆட்சியை அமைக்கல வெளியில போங்க அப்படின்னு பிரதமர் மோடி அவர்களால் சொல்ல முடியாது. ஏன்னா செய்து வைத்திருக்கிற தில்லுமுள்ளுகள் அவ்வளோ. ஒருவேளை இப்படி அவர் வார்த்தையை விட்டால் சந்திரபாபு நாயுடு அவர்களும் நிதிஷ்குமார் அவர்களும் வெளியில போனா கூடவே வந்து நிதிஷ்குமார் கூடவே ராம்விலாஸ் பாஸ்வானோட அந்த ஒரு நாலஞ்சு எம்பிஸ் இருக்காங்க, அவங்களும் சேர்ந்து போவாங்க. ஷிண்டே வந்து ஆட்டோமேட்டிக்கா தன்னுடைய தாய் அமைப்போடு வந்து சேர்ந்து சிவசேனாவோடு போய் சேர்ந்துருவாரு. அதாவது என்சிபியோட அவங்களும் போய் சேர்ந்துருவாங்க. ஆக இந்தியா கூட்டணிக்கு அந்த கூட்டணி பலம் வந்துடும். அதாவது காங்கிரஸ் கட்சி கூட்டணி ஆட்சி நடத்தி பல முறை பழக்கப்பட்டவர்கள், அவர்கள் சர்வாதிகாரத்தனத்தோடு நடக்க மாட்டாங்க, எந்த ஒரு செயலையும் கேட்டுத்தான் செய்வாங்க. இதை வந்து மன்மோகன் சிங் ஆட்சி காலத்திலேயே நம்ம பார்த்திருக்கிறோம். அப்படி இருக்கும்போது எல்லாத்தையும் தாங்கி கொண்டு ஒரு எல்லாரையும் சமமாக பாவித்து ஆட்சியை நடத்தக்கூடிய ஒருவர் பிரதமராக வந்து விடுவார். பிரதமராக வந்துவிட்டால் மோடி அவர்களுடைய, அமித்ஷா அவர்களுடைய இந்த இடி என்னென்ன அக்கிரமம் அநியாயம் பண்ணுச்சு, சிபிஐ என்னென்ன பண்ணுச்சு, எலெக்ஷன் கமிஷன் என்னென்ன பண்ணுச்சு, இதையெல்லாம் விட அதாவது கடைசி நேரத்தில் எக்ஸைட் போல் என்று ஒரு மிகப்பெரிய நாடகத்தை நடத்தி நானூறுக்கு மேல வந்து இந்த என்டிஏ கூட்டணி ஆட்சி பெறும், பாஜக வரும் அப்படியெல்லாம் பொய்ய சொல்லி இந்திய பங்கு சந்தையை உயர்த்தி அதில் அந்த பங்குகளை விற்று அடுத்த நாளே நடுத்தெருவில் பங்கு சந்தையை தெருவில் போட்டு இவ்வளவு அக்கிரமத்தையும் பாஜக அரசும் அதற்கு துணை போன இந்த மீடியாக்களும் எல்லாரும் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை இவங்க எல்லாம் வெளியில வந்து பாஜக இவங்க கேட்கிற அந்த மினிஸ்ட்ரியை கொடுக்காம வெளியில வந்து இந்தியா கூட்டணியோடு அவர்கள் ஆட்சி அமைத்தால் மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் நீதிமன்றங்களுக்கு நடக்க முடியாது, அத்தனை வழக்குகள் பாயும், அவ்வளவு அக்கிரம அநியாயங்களை செய்து வைத்திருக்கிறார்கள். ஆக இந்த பக்கம் நீங்க வெளியில போங்கணும்னு சொல்ல முடியாது, நீங்க கேட்கிற துறையை கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. என்ன பண்றது, மெல்லவும் முடியாது, முழுங்கவும் முடியாது. அப்படி என்கிற மிகப்பெரிய தர்ம சங்கடத்தில் மோடி அவர்கள் இருக்கிறார். கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரமாக அவர் முழுமையாக தியானத்தில் இருக்கிறார். இந்த கன்னியாகுமரியில வந்து அவர் தியானம் இருந்த அந்த நேரமோ என்னவோ தெரியல, அவர் இப்போது முழுமையா தியானத்துல தான் இருக்கார். ஏன்னா தூங்க முடியாது, கண்ணை மூடினா தூக்கம் வராது. எவன் எப்ப கவுப்பான், எவன் ஆட்சி எவன் வந்து வாபஸ் வாங்குவான், நம்ம ஆட்சி எப்ப கவுரும். நம்ம வந்து இதுக்கு முன்னாடி வந்து டெல்லியில இருந்து பீகாருக்கு வந்து ஒரு ட்ரெயின் விடணும் அப்படின்னு சொன்னா பிரதமர் மோடி வந்து கொடியசைத்து வைப்பார். ஆனா ரயில்வே துறையை வந்து யார் இப்ப வந்து சந்திரபாபு நாயுடு வாங்கிட்டாருன்னா இப்ப ரயில்வே டிபார்ட்மெண்ட் தான் அதுக்கு பர்மிஷன் கொடுக்கணும், அந்த துறை அமைச்சர் தான் அதுக்கு பர்மிஷன் கொடுக்கணும். பிரதமர் வந்து கொடியெல்லாம் அசைச்சு வைக்க வேணாம், நாங்க அசைச்சுக்கிறோம், நாங்க ஆட்டிக்கிறோம். அதாவது ட்ரெயின் எங்க போகுதுன்னு சொல்லிங்க, டெல்லியில இருந்து பீகார், ஆஹா அங்க வேணாம், நீங்க டெல்லியில இருந்து விஜயவாடா இல்ல வந்து தமிழ்நாடு இந்த மாதிரி விடுங்க, அதுக்கு ஏதாவது ரூட் இருக்கா பாருங்க அப்படின்னு சொல்லி பிரதமரின் ஆசைக்கு, கனவுக்கு, அவருடைய வந்து கற்பனைக்கு முழுமையாக முட்டுக்கட்டையாக தடையாக சந்திரபாபு நாயுடு அவர்களும் நிதிஷ்குமார் அவர்களும் எப்ப வேணாலும் பல்டி அடிக்கலாம், தடையாக இருக்கலாம். ஆக மக்கள் கொடுத்திருக்கிற இதம் இந்த மாதிரியான தண்டனையை மோடி அவர்கள் எதிர்பார்த்திருக்கவே மாட்டார். தமிழ்நாடும் உத்தரப்பிரதேசமும் ஒருபடி மேல. அதாவது பிரதமர் மோடி அவர்கள் வந்து நானே கடவுள்னு சொன்னார் கடைசியாக. இதுல என்ன கூத்துன்னா, அயோத்தியில் ராமர் கோயிலை கட்டிட்டு அதை வைத்து வாக்கரசியல் செய்து ஓட்டா மாத்தி நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு ஒரு கனவு கண்டப்போ தேர்தல் முடிவுகள் அயோத்தியில ராமரே பாஜகவை ஏத்துக்கல. அந்த ஃபைசாபாத் தொகுதியில வந்து பாஜக தோக்குது. செம கடுப்பாயிட்டு இருப்பார் மோடி. என்னடா இது, ராமருக்கு நம்ம வந்து கோயில் கட்டி அழகு பார்த்து இவ்வளவு வேலை பண்ணா ராமர் நம்மளை இப்படி நடுத்தெருவுல நிக்க வச்சுட்டாருன்னு செம காண்டில் தேர்தல் முடிவுகள் வந்து கொண்டிருந்த அன்று இரவு நான்காம் தேதி அவர் வந்து உரையாற்றும் போது வழக்கமா ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லக்கூடிய பிரதமர் மோடி அவர்கள் ராமன் தனக்கு உதவி செய்யவில்லை என்ற காரணத்திற்காக கடவுளையே மாத்திட்டார். கடவுளையே மாத்திட்டார். ஒரிசாவில அதிகமாக வாக்குகள் வந்து வாங்கி இடங்களை பிடித்து ஆட்சி அமைத்ததால் ஜெய் பூரி, அடப்போங்கப்பா பூரியோ பொங்கலோ, அதாவது ஒரு கடவுள் தனக்கு இதை செய்யல அப்படின்றதுக்காக கடவுளையே மாற்றக்கூடிய நபர் தான் மோடி. இப்படி சர்வாதிகார மனப்பான்மையோடு இருக்கக்கூடியவருக்கு இந்த கட்சிகளை அரவணைத்து தட்டி கொடுத்து எல்லாருக்கும் நன்மை செய்யக்கூடிய ஆட்சியை சத்தியமாக நிச்சயமாக ஒருபோதும் கொடுக்க முடியாது. ஆகவே தான் ராகுல் காந்தி அவர்கள் மக்கள் அளித்த தீர்ப்பை நான் ஏற்கிறேன், மகிழ்ச்சியாக இருக்கிறேன், இந்தியா கூட்டணி எதிர்கட்சியாக வலிமையாக செயல்படும். இதுல இன்னொரு கூத்து என்னன்னா, டெல்லியில் பத்தாண்டுகளாக, அதாவது டெல்லியில பத்தாண்டுகளாக முழு பலத்தோடு பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது அப்பவே அவரை மதிக்க மாட்டாங்க தமிழ்நாட்டுல. தமிழ்நாடு திராவிட முன்னேற்ற கழகமும் சரி, இப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் சேர்ந்திருக்கு, ஏன்னா மோடி எங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பவே அப்படின்னா இப்போ மோடி அவர்கள், அதாவது சந்திரபாபு நாயுடு அவர்கள் தயவோடும் நிதிஷ்குமாரின் தயவோடும் தான் ஆட்சியை அமைக்கிறார். அவர் கால் நாலு காலில் ரெண்டு கால் எப்போ பழுதுன்னு போகும்னு யாருக்குமே தெரியாது, எப்ப ஆட்சி கவிழும் என்பது அவருக்கே தெரியாது. இப்படி இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் மீண்டும் ஒரு முறை நிரூபித்திருக்கிறார்கள், நாற்பதுக்கு நாற்பது இது திராவிட மண் அப்படின்னு சொல்லி மக்கள் வாக்களித்து கொடுத்து கையில் கொடுத்திருக்கிறார்கள் முதல்வர் அவர்கள் இடத்தில். இந்த நேரத்தில் அதாவது தமிழ்நாடு பிரதமர் மோடி அவர்களை முன்பு வைத்து செய்ததை விட இப்போ இன்னும் ஒரு படி இறங்கி செய்வாங்க. இன்னும் பழைய நிறைய விஷயங்களை நாம் பார்க்கலாம். மோடி அவர்கள் எவ்வளவு கம்பீரமாக சுத்தி வளர்ந்த, முன்ன மாதிரிலாம் கிளம்பி வெளிநாட்டுக்கெல்லாம் போக முடியாது, சும்மா சும்மா இங்க எப்ப ஆட்சி கவிழும்னு அவருக்கே தெரியாது. அப்படி இருக்கும்போது இவர் எப்படி வெளிநாட்டில் போய் நிம்மதியா இருக்க முடியும்? ஆக முள்படுக்கையின் மீது பிரதமர் மோடி அவர்கள் எப்போதும் படுக்க வேண்டும், எப்போதும் நடக்க வேண்டும் அப்படி என்கிற மிகப்பெரிய கொடுமையான தண்டனையை இந்திய மக்கள் கொடுத்திருக்கிறார்கள். இந்தியா இறையாண்மைக்கும் அரசியலமைப்பு சட்டத்துக்கும் துன்பம் வரும், அதில் நீ கை வைப்பேன்னு சொன்னா உன் வாழ்க்கையில நாங்கள் எப்படி விளையாடுவோம் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி மக்கள் வாக்களித்து மிகப்பெரிய துன்பத்தை மோடிக்கும் மிகப்பெரிய சந்தோஷத்தை நம்முடைய, அதாவது எப்படி சொல்றதுன்னா நமக்கும் கொடுத்திருக்கிறார்கள் இந்திய வாக்காளர்கள். இந்த நிலை எத்தனை நாளைக்கு நீடிக்கிறது? பிரதமர் மோடி அவர்கள் இந்த வைத்தியத்தை எத்தனை நாளைக்கு அவர் தாங்குகிறார்? ஒருவேளை முடியாம எப்ப போனா சாமி நான் இதுக்கு மேல இந்த ஆட்சியை அமைக்கல, எனக்கு இந்த பதவியும் வேணாம்னு சொல்லி பிச்சு புடுங்கிக்கிட்டு ஓடுறாரா? இல்லை ஆர் எஸ் எஸ் தானாகவே பிரதமர் மோடி அவர்களை நீங்க வெளியில போங்க, இதுக்கு நீங்க சரிப்பட்டு வரமாட்டீங்க, இதை உங்களால் சரியாக நடத்த முடியாது, நாங்க வேற ஒருத்தரை கொண்டு வரோம், நிதின் கட்கரியோ இல்லை வேற யாரையோ நாங்கள் கொண்டு வந்து நாங்கள் ஆட்சி அமைத்துக் கொள்கிறோம், நீங்கள் மரியாதையாக கௌரவமாக வெளியில போங்க அப்படின்னு அனுப்பி வைக்கிறார்களா அப்படி என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். ஜனநாயகம் என்பது காக்கப்பட வேண்டிய ஒன்று, அதை இந்திய மக்கள் சரியாக காத்திருக்கிறார்கள் என்ற மனமகிழ்ச்சியோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தொடர்ந்து ஆதரவை தாருங்கள் என்று உங்களிடத்தில் பணிவோடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.